Welcome to Shristi Farms. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல் தூத்துறதுக்காக நாங்களே டிசைன் பண்ண மிஷினை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த மிஷின் வந்து ஒரு ஸ்டாண்டில் வந்து ட்ரம் செட்டப்பில் பின்னாடி வந்து ஒரு ஃபேன் செட்டப்பை வந்து மோட்டரில் ரன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். மேலே வந்து பேசின் கொடுத்துருக்கோம் வே நெல்லெல்லாம் வந்து கொட்டுறதுக்கு. ஸோ அதை கொட்டும் போது அந்த ஃபேன் ரன் ஆகும்போது அதில் இருக்க டஸ்ட்டு, ஃபைன் டஸ்ட் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். It's basically winnowing process. நம்ம வந்து காற்றடிக்கும் போது நெல் தூத்துறது. இந்த மிஷின் எதுக்காக மெயினாக டிசைன் பண்ணோன்னா, நம்ம வந்து நெல்லை வந்து உடனே வந்து சேல்ஸ்க்கு அனுப்புறது இல்லை. நம்ம விதை நெல்லாகவும் ஸ்டோர் பண்ணுறோம். அதே மாதிரி மதிப்பு கூட்டி வந்து அரிசியாகவும் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நெல்லை வந்து க்ளீன் பண்ணி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். ஏன்னா நம்ம மூட்டை பிடிச்சி வச்சாலும் பூச்சிகள் தாக்கம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பாய்லர் போடுறதுக்கோ அதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுறதுக்கோ வந்து இந்த மிஷின் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு சிம்பிள் மாடல் மிஷின் தான், பட் எஃபிஷியன்ட் ஒர்க்கிங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you.